2 பேர் காரில் வந்தார்கள். அவர்கள் மைதானத்திலே பேசிக் கொண்டிருந்தார்கள். பேசிக் கொண்டிருக்கிற போது குடிபோதையிலே 3 பேர் வந்தார்கள். 3 பேர் வந்தவர்கள் காக்கி விட்டு கழகத்தின் சார்பிலே ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று அறிவித்தார்கள். இது நேற்றைக்கு இரவுதான் நடந்த சம்பவம். ஆனால் இந்த அருமை தம்பி வேலுமணி அவர்கள் edapadiyar ட்விட்டரிலே போட்டதற்கு பிறகு, அண்ணன் edapadiyar ஆர்ப்பாட்டம் என்று அறிவித்ததற்கு பிறகு, போலீஸ் சினிமாவில் வரும் பாருங்க, கடைசி நேரத்தில் வந்து நிப்பாங்க பாருங்க, யாரையோ ஒருத்தர் புடிச்சிட்டு வந்து இவன் தான் குற்றவாளின்னு சொல்லுவாங்க பாருங்க. ஆனா அது போலீஸ்க்கு மட்டும்தான் தெரியும். அவன் சிவகங்கைக்காரனா சிந்தாமணிக்காரனான்னு அவங்களுக்கு தான் தெரியும். அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது, வேற யாருக்குமே தெரியாது. போலீஸ்க்கு மட்டும் தெரியும் எவன் கொலைகாரன், எவன் குற்றவாளி, எவன் கஞ்சா படிக்கிறான், எவன் கஞ்சா தொழில் பண்றான், எவன் திருடுறான், எவன் நமக்கு பங்கு கொடுக்கிறான். இதெல்லாம் நான் சொல்லல, மக்கள் பேசுறாங்க.
பெற்றவர்களுக்கு
பெண் பிள்ளைகளை பெற்றவர்களுக்கு
நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை,
நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
சிறுமிகளை பாதுகாக்க போராட்டம்,
சிறுமிகளை பாதுகாக்க போராட்டம்.
பாழாய் போன ஆட்சியிலே
பாழாய் போன ஆட்சியிலே
பெண்களின் வாழ்வே பாழாகுதே.
பெண்களின் வாழ்வை பாழா, சிறுமிகள் வாழ்வோ சிதைகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள.